ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி தான், டேய் தீர்க்கதரிசிக்கும் தேவனுடைய மனுஷனுக்கும் டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னு கேட்டார். அப்ப நான் எனக்கு இந்த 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 வரங்களுக்காக நான் ஜெபிச்சுட்டே இருக்கும்போது இதை குறித்து ஆண்டவர் சொன்னார், தீர்க்கதரிசிக்கும் தேவனுடைய மனுஷனுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு. இப்ப நான் சொன்னேன், ஆண்டவரே தீர்க்க தரிசனம் அப்படின்னா கர்த்தர் சொல்றதை கேட்டு ஜனங்களுக்கு சொல்றது தீர்க்க தரிசனம், சரியா? அதுக்கப்புறம் சொன்னாரு, நான் உன்னை தீர்க்க தரிசியா வைக்கிறது ஒரு விதமா அது நடக்கும், பட் உன்னை நான் தேவனுடைய மனுஷனா வைக்க போறேன் அப்படின்னு. எனக்கு இது புரியல. இந்த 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 இதனுடைய எக்ஸ்பிளைன் என்னன்னு நான் ஜெபத்துல கேட்கும் போது, தீர்க்கதரிசி அப்படின்னா கர்த்தர் சொல்றத மற்றவங்களுக்கு சொல்றது தீர்க்க தரிசனம். தேவனுடைய மனுஷனுக்குள்ள ப்ரொமோஷன் என்ன தெரியுமா? தேவனுடைய மனுஷன் ஜனங்களுக்கு சொன்னதை கர்த்தர் நிறைவேற்றுவார். அல்ல கைகளை தட்டிக்க. இதுதான் எனக்கு ஆண்டவர் இந்த ப்ரொமோஷன் தான் கொடுத்தார். நீ தீர்க்கதரிசியா இருக்க போறியா, தேவனுடைய மனுஷனா மாற போறியா? என்ன தெரியுமா, நான் உனக்கு ஒரு அத்தாரிட்டி தர்றேன். சில விஷயங்களை நீ என்கிட்ட கேட்கவே வேண்டாம், நீயா சொல்லு, அதை நான் நிறைவேற்றுவேன். நல்ல கைகளை தட்டி. ஓ, இது எத்தனை பேருக்கு பொறாம இருக்குன்னு எனக்கு தெரியல. எத்தனை பேருக்கு இதை அக்செப்ட் பண்ண எனக்கு ஆண்ட ஆவியானவர் அழகா சொல்லி கொடுத்தாருங்க. நீ என்கிட்ட கேட்டு சில காரியங்களை சொல்ல சொல்லி சொல்றதும் ஒரு விதமா இருக்கும். பட் ஆனா உன்னை நான் உன்னை ப்ரொமோட் பண்றேன். உனக்கு நீ சொல்றத நான் செய்யற ஒரு கர்த்தரா உன் கூட இருப்பேன். நீங்க நல்லா நோட் பண்ணீங்கன்னா அப்படிதான் தேவனுடைய மனுஷன் சுனேமியால் சொல்லுவா, தேவனுடைய மனுஷன், ஆண்டவரே சுனேமியாளுக்கு நீங்க என்ன வச்சிருக்கீங்க எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லி எலிசா சொல்லல. நீ ஒரு பிராண உருபவ காலகட்டத்துல ஒரு குமாரனை அணைத்துக் கொண்டிருப்பாய்ன்னு சொல்லும் போது அந்த வார்த்தையை கர்த்தர் நிறைவேற்றினார். நல்ல கைகளை தட்டி கர்த்தரை பிளஸ் பண்ணுங்க. நல்ல ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. கண்களை மூடி 2 நிமிஷம் ஜெபிங்க. ஆண்டவரே, இந்த ஒரு கிருபை என் வாழ்க்கையில வெளிப்பட போகிறதற்காய் நன்றி. ஓ ரிகதரா ஷதரபாலா லாதுனி ரேகாலா. ஓ, நான் இந்த மகளை அப்படி பிளஸ் பண்றேன். ஒரு பிராண உற்பவ காலகட்டத்துல ஒரு குமாரனை அணைத்துக் கொண்டிருக்கிற கிருபை வெளிப்படட்டும். I bless in Jesus name. இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல. ஓ, இந்த கிருபை, இந்த அனாயிண்டிங்கை நான் இந்த நேரத்துல ஃப்ளோ பண்றேங்க. எப்படி தெரியுமா? இதுதான் தேவனுடைய மனுஷனுக்குள்ள கிருபை. ஆதியாகமம் 42ஆம் அதிகாரம் 1-2 சீக்கிரமா வாசிங்க, நம்ம அப்படியே ஜெபிக்க ஆரம்பிப்போம். இதை மட்டும் தியானிச்சுட்டு.
எகிப்தின் தானியம் உண்டென்று
எகிப்திலே தானியம் உண்டென்று
யாக்கோபு அறிந்து தன் குமாரரை நோக்கி, நீங்கள் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறது என்ன?
என்ன?
எகிப்திலே தானியம் உண்டென்று கேள்விப்படுகிறேன்.
எகிப்திலே நான் மறுபடியும் அண்டர்லைன் பண்ணுங்க. எகிப்திலே
தானியம் உண்டென்று கேள்விப்படுகிறேன்.
அண்டர்லைன் பண்ணி வச்சுங்க. கேள்விப்படுகிறேன்.
நாம் சாகாமல் உயிரோடு இருக்கும்படி நீங்கள் அவ்விடத்துக்கு போய் நமக்காக தானியம் கொள்ளுங்கள் என்றான்.
நான் சாகாமல் உயிரோடு இருக்கும்படி நீங்கள் அவ்விடத்துக்கு போய் நமக்காக தானியம் கொள்ளுங்கள் என்றான். இப்ப நல்லா கவனிங்க, இந்த இடத்துல ஒரு கிரியை நடக்குது. எப்படின்னா, யாக்கோபுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. நான் உங்களுக்கு சொல்றேன், யோசேப்புக்கு கர்த்தர் தரிசனமா சொப்பனத்துல பஞ்சம் வரும் அப்படின்னு சொன்னது எங்க?
எங்க பரிபூரண ஆசீர்வாதம் இருக்கும், எங்க பஞ்சம் இருக்கும், எந்த இடத்துல யோசேப்பு இருந்தா? எகிப்துல, ரைட்டா? இப்ப நீங்க நல்லா கவனிங்க, இந்த ரெவலேஷன் எனக்கு சாயங்காலம் தான் ஆண்டவர் சொல்லி கொடுத்தார். இப்ப எகிப்துல தானியம் உண்டென்று யாக்கோபு கேள்விப்படுறாருன்னா, யாக்கோபு எகிப்துல இல்ல. நீ இந்த வசனத்தை வாசிச்சு பாரு. ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 56 57 வாசிங்க.
தேசமெங்கும் பஞ்சம் உண்டானபடியால் யோசேப்பு களஞ்சியங்களை எல்லாம் திறந்து எகிப்தியருக்கு விற்றான்.
தேசமெங்கும் பஞ்சம் உண்டானபடியினால் யோசேப்பு களஞ்சியங்களை எல்லாம் திறந்து எகிப்தியருக்கு விற்றான்.
பஞ்சம் எகிப்து தேசத்தில் வர வர கொடிதாயிற்று.
பஞ்சம் அண்டர்லைன் பண்ணுங்க, எகிப்து தேசத்துல பஞ்சம் வர வர கொடிதாயிற்று. பட் ஆனா கர்த்தர் எப்படி கிரியை செய்யறாரு?
சகல தேசங்களிலும்
சகல தேசங்களிலும் பஞ்சம் கொடியதாய் இருந்தபடியால் சகல தேசத்தார்களும் யோசேப்பினிடத்தில் தானியம் கொள்ளும்படி எகிப்துக்கு வந்தார்கள்.
பஞ்சம் கொடியதாய் இருந்தபடியால் சகல தேசத்தார்களும் யோசேப்பினிடத்தில் தானியம் கொள்ளும்படி எகிப்துக்கு வந்தார்கள்.
நல்ல கைகளை தட்டி கர்த்தரை மகிமை. இப்ப நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது புரியும். அதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் யாக்கோபு கேள்விப்படணும் அப்படின்னா யாக்கோபு இருக்கிற இடத்துக்கு அந்த நியூஸ் போகணும். யாக்கோபு இருக்கிற இடத்துக்கு நியூஸ் போகணும் அப்படின்னா யாக்கோபு இருக்கிற தேசத்தினுடைய சிச்சுவேஷனையே மாத்தணும். யோசேப்புக்கு சொப்பனம் தரும்போது யோசேப்பு நினைக்கிறான் இது எகிப்துல இது நடக்க போகுதுன்னு. நோ நோ நோ, நீ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், எகிப்துல மட்டும் இதை கர்த்தர் செய்ய போறதில்ல. ஒரு இன்ஃபர்மேஷனை யாக்கோபு கேட்கணும். காரணம், அவன் பிள்ளைய அவன் பார்க்கணும். நல்ல கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்து. இது எப்படி தெரியுமாங்க, கர்த்தர் சில பேரை சுண்டி இழுக்கிறது தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது எப்படி ஒரு ஒரு தூண்டிலுக்குள்ள மீன் மாட்டுதோ அதை இழுக்கிறீங்களோ, கர்த்தர் அப்படிதான் சில மனுஷங்களை இழுக்க போறார். யாக்கோபுட்ட சொப்பனத்துல சொல்லல உன் பிள்ளை உயிரோட இருக்கிறான்னு. எப்படி சொன்னா, எதை கேள்விப்பட்டா, எந்த மூமெண்ட் நடக்குங்கிறது கர்த்தருக்கு நல்லா தெரியும். அதனாலதான் யாக்கோபுட்ட சொல்றாரு, தானியம் உண்டென்று யாக்கோபு கேள்விப்பட்டு பிள்ளைகிட்ட சொல்றாங்க, நீ போய் தானியத்தை வாங்கிட்டு வா. இப்ப நல்லா கவனிங்க, இது ஒரு செகண்ட் மூமெண்ட். இந்த மூமெண்ட் என்ன வேலை செய்யுது அப்படின்னா, இவன் சொன்ன உடனே இவங்க போய் யாரு முன்னாடி நிக்கிறாங்க? ஆதியாகமம் 42:7 வாசிங்க. கோடு போட்டுக்கோங்க.
யோசேப்பு அவர்களை பார்த்து,
நல்ல கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. நான் உங்களுக்கு சொல்றேன் இல்லைங்க, வருஷங்களா நீங்க பார்க்காததை நீங்க பார்க்க போறீங்க. நல்ல கைகளை தட்டி கத்த. இது எப்படி தெரியுமா, உங்களை கர்த்தர் ஹானர் பண்றது. வருஷங்களா யாரு யார பார்க்கல? யோசேப்பு சகோதரர்களை பார்க்கல. ஆனா ஒரு இன்ஃபர்மேஷன் கனெக்ஷனை கொடுத்ததா? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கையை பிடிச்சு சொல்லுங்க, பக்கத்துல பார்த்து பக்கத்துல இருக்க கையை பிடிச்சு சொல்லுங்க. Information connection, information connection. எப்படின்னா சில சில பேர் மேல கனெக்ட் பண்ணவே முடியாது. பட் ஆனா எதையாவது ஒன்ன காதுல போட்டா தன்னால வந்து சில பேர் நிப்பாங்க. அதுதான் கர்த்தர் செய்ய போறான்னு சொல்றேன். நல்ல கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தி. ஏங்க, ஒரு பக்கம் யோசேப்புக்கு சொப்பனத்தை நிறைவேற்றணும்னா அவனுக்கு யோசேப்புக்கு சொப்பனத்தை நிறைவேற்றுறதுக்கு சில இன்ஃபர்மேஷனை யாக்கோபு கேள்விப்பட வச்சார். யாக்கோபு இந்த இன்ஃபர்மேஷன் பிள்ளைகளுக்கு யாராவது கேட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவர் அப்பாட்ட சொன்னா நம்மளை போக சொல்லுவார், பேசாம இருந்துரும் அப்படின்னு இருப்பாங்க.
பிள்ளைங்களும் அப்படிதான் பட்டவங்க தான். ஆனா யாருக்கு நியூஸை போட்டா எதை செய்வாங்களோ கர்த்தருக்கு நல்லா தெரியும். நான் உங்களுக்கு மறுபடியும் சொல்றேங்க, யாரு காதுல எதை போட்டா நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்கன்னு கர்த்தருக்கு நல்லா தெரியும். நல்ல கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தி அவங்களுக்கு அதை போடும்போது தன்னால நீங்க பார்க்காதவங்க எல்லாம் உங்க முன்னாடி வந்து நிக்க போறாங்க. நீங்க பார்க்காத ஆசீர்வாதங்கள் எல்லாம் பார்க்க போறீங்க. எப்படி தெரியுமா நடக்கும்? யாக்கோபு காதுல ஒண்ணு போட்டாரு, டேய் தானியம் வாங்க, தானியம் இல்லடா, இப்படி மூஞ்சி நம்ம எல்லாம் சொல்லுவோம்ல, லோக்கல் பாஷையில சொன்னா இப்படி மூஞ்ச மூஞ்ச பார்த்துக்கிட்டு இருந்தா என்ன அப்படின்னு. அப்படி இப்ப சில பேர் பிள்ளைங்க படிக்கலன்னா அப்படியே பார்ப்பாங்க, அப்படிதானே, ஏன்டா என் மூஞ்ச பாக்குற, என் மூஞ்சில என்னடா. அதே மாதிரி தான் யாக்கோபு லோக்கலா திட்டுறாரு, இப்படி ஒருவர் ஒரு முகத்தை பார்த்துட்டு இருக்க என்ன, போய் தானியம் எங்க இருக்கோ வாங்குங்கடா அப்படின்னு சொல்லும்போது இவங்க கரெக்டா போய் யாருக்கிட்ட நிக்கிறாங்க? யோசேப்பு அவர்களை பார்த்து தன் சகோதரர் என்று அறிந்து கொண்டான். அறிந்தும் அறியாதவன் போல கடினமாய் அவர்களோடு பேசி. இது நல்ல நல்ல கவனிங்க, இந்த பழி வாங்குற கிருபை எஃபெக்டா கொடுக்கிறதுங்கிறது அதுதான். அவர் எங்கிருந்து வந்தீர்கள் என்று கேட்டான். அதற்கு அவர்கள் கானான் தேசத்திலே தானியம் கொள்ள வந்தோம் என்றார்கள். யோசேப்பு தன் சகோதரர் என்று அறிந்தும் அவனை அவர்கள் அறியவில்லை. 9ஆம் வசனத்தை கோடு போட்டு வச்சுக்கோங்க. யோசேப்பு அவர்களை குறித்து தான் கண்ட சொப்பனங்களை நினைத்து, நல்ல கைகளை தட்டி கர்த்தரை மகிமை. இப்ப நம்ம என்ன தெரியுமா, சம் பிளெஸிங்ஸ கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தை, கர்த்தர் சொன்ன எல்லா காரியத்தையும் நீங்க மறந்திருந்தாலும் உங்களை நினைப்பு வைக்கிற, அதான் நான் உங்களுக்கு சொன்னேன்ல, சில ஜெபத்தை நம்ம மறந்திருக்கலாம், ஆனா கர்த்தர் அந்த ஜெபத்தை நினைக்க வைக்கிற மாதிரி சம்பவங்களை செய்ய போறாரு. நல்ல தலைக்கு மேல கை தட்டி, எப்படி யோசேப்புக்கு ஒன் சகோதரர்களும் மறந்து போச்சு, அப்பாவும் மறந்து போச்சு, சொப்பனமும் மறந்து போச்சு. அவன் அந்த எகிப்துல களி கூற ஆரம்பிச்சிட்டான். ஒன் டே யாக்கோபு ஒரு நியூஸ் கேட்கும் போது சகோதரர்கள் வந்து விழுந்தாங்க. ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல சகோதரர்கள் சிக்கினாங்க. செகண்ட் அட்டம்ப்ட் ஒன்னு இருக்கு. அதே ஆதியாகமம் 46ஆம் அதிகாரம், சாரி 45ஆம் அதிகாரம் 27 28 வாசிங்க.
அவர்கள் யோசேப்பு தங்களுடனே சொன்ன வார்த்தைகள் யாவையும் அவனுக்கு சொன்னபோதும் தன்னை ஏற்றிக்கொண்டு போகும்படி யோசேப்பு அனுப்பின வண்டிகளை அவன் கண்டபோதும் அவர்களுடைய தகப்பனாகிய யாக்கோபின் ஆவி உயிர்த்தது.
ம் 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 சொன்ன போதும் ம் ம் கண்ட போதும் உயிர்த்தது.
அப்பொழுது இஸ்ரவேல்,
இப்பதான் தலை இப்ப இப்ப ஒரு டியூன் மாறும். அதாவது நீங்க பைபிள் படிக்கும்போது கவனமா படிங்க. இதுவரையிலும் என்ன சொல்லும், யாக்கோபு யாக்கோபு யாக்கோபுன்னு பேசின ஆண்டவர் டக்குன்னு கேரக்டர் மாத்துறாரா? 28 வசனத்துல வாசிங்க.
அப்பொழுது இஸ்ரவேல், என் குமாரனாகிய யோசேப்பு இன்னும் உயிரோடு இருக்கிறானே, இது போதும், நான் மரணம் அடையும் முன்னே போய் அவனை பார்ப்பேன் என்றான்.
அப்பொழுது இஸ்ரவேல், என் குமாரனாகிய யோசேப்பு இன்னும் உயிரோடு இருக்கிறானே, இது போதும், நான் மரணம் அடையும் முன்னே. இது ஒரு செகண்ட் பிளெஸிங். நல்ல கைகளை தட்டி கத்துறேன். ஃபர்ஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் யாக்கோபுக்கு இது ஓ பிரசன்ஸ் அவ்வளோ. உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு தெரியல. பரிசுத்த ஆவியானவர் அப்படி நிரப்புற. எப்படி தெரியுமா, யாக்கோபு கேஷுவலா சொல்லும்போது அவனுக்கு தெரியல விஷயம் அதுதானே. அவன் என்ன சொல்லுவான், டேய் சாப்பிடணும்டா, சாப்பிட்றதுக்கு வெளியே பாருங்கடா, போங்கடா அப்படின்னு சொல்லும்போது அந்த வேர்டை யாக்கோபு யூஸ் பண்ணும்போது ஒருத்தன் உயிரோட இருக்கிறான், அவனை நான் மறுபடி பார்க்கத்தான் இதை கர்த்தர் செய்யறாருன்னு தெரியாம பேசியிருக்கார். பட் ஆனா யோசேப்பு அனுப்பின வண்டியையும் அவன் அனுப்புனதை பார்க்கும்போது யாக்கோபுடைய ஆவி உயிர்ப்பித்தது. ஓ ரபலஷா, நல்ல கண்களை மூடி உங்க ஆவியை உயிர்ப்பிக்கிற காட்சிகளை நீங்க பார்க்க போறீங்க. நல்ல கைகளை தட்டி, ஆண்டவரே நான் எனக்கு பாடுகளை பார்த்து பார்த்து செத்து போயிருக்குன்னு சொல்ற இந்த கிரியைகளை அழிச்சு ஆண்டவர் இந்த வேலையில சொல்றாரு, ஓ ஆவி உயிர்ப்பிக்கணும்னா எனக்கு என்ன செய்யணும்னு தெரியும், எனக்கு என்ன செய்ய. ஓ நல்ல தலைக்கு மேல கை தட்டி கத்தட்ட சொல்லுங்க, ஆண்டவரே ஒரு யாக்கோபுக்கு தெரியல, சாப்பாடு தானே வாங்க போனா அப்படின்னு. சாப்பாடு வாங்க போன பிள்ளைங்க கொண்டு வந்த நியூஸ்.